ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ABP நாடு நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு இது. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில முதல் மாநாடு நடந்தது. மதுரையில் முக்கிய நபரா விஜய் தான் கலந்துக்கிறாரு. வேற யாரும் முக்கிய தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் 16ஆம் தேதி கால்கோள் விழா நடைபெற்ற சூழ்நிலையில தொடர்ந்து இந்த மாநாட்டு பணியானது நடைபெற்று வருகிறது. தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் மதுரை எஸ்பி ஆபீஸ் அலுவலகத்துல இது தொடர்பாக மனு கொடுத்து அனுமதி கடிதமும் பெற்றிருக்காங்க. 25ஆம் தேதி நடக்கும் அப்படின்ற சூழ்நிலையில விநாயகர் சதுர்த்தி காரணமா 21ஆம் தேதி நாளையே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில தொடர்ந்து இந்த வேலையானது விறுவிறுப்பா நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டு பணிகளை பொறுத்த வரைக்கும் மேடையே கிட்டத்தட்ட 216 அடியும் அகலம் வந்து 61 அடியும் இருக்குது. இந்த சூழ்நிலையில அவங்களோட கொள்கை தலைவரான அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலையம்மாள் உள்ளிட்ட கொள்கை தலைவர்களோட முகப்பு படங்களை வந்து ஸ்டேஜோட வலதுபுறம் அப்புறம் இடதுபுறம் ரெண்டு பக்கத்துலயும் வச்சிருக்காங்க. இங்கிருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வெளியில இருந்து மாநாட்டு அந்த நடைபெறும் இடத்துக்கு வர்றதுக்கே ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேல தூரமா இருக்கு. 1.5 லட்சம் நபர்கள் வந்து உட்காரும்படியான சேர்களை வந்து அமைச்சிருக்காங்க. மாநாட்டு முழுவதும் வந்து தவெகவோட கொடி வந்து அமைச்சிருக்காங்க. மேடையில பார்த்தோம்னா அந்த வாகை மலர், அப்புறம் அந்த யானையோட சின்னம் அப்படின்னு எல்லாத்தையும் கவனம் பெறுற மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து வச்சிருக்காங்க. இந்த மாநாட்டுக்காக ஒரு 3000 போலீஸ் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட உள்ளனர். தென் மாவட்டத்தில் உள்ள பல இடங்கள்ல காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய காவலர்களை வந்து இந்த மாநாட்டு பணிக்காக பயன்படுத்த உள்ளனர். தொடர்ந்து ஒரு 2000 தனியார் பாதுகாவலர்களும் தவெக சார்பாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. அதே போல கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்க. இங்க தொண்டர்களுக்கு தேவையான தண்ணீர் வசதி பல இடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. மாநாட்டுக்குள்ளே ஒரு 100 பைப்பு வந்து தண்ணி நேரடியா தண்ணியை திறந்து குடிக்கவும், அதே போல மாநாட்டுக்கு வெளியிலயும் ஒரு 50 குழாய்கள் பொருத்தப்பட்டு கிட்டத்தட்ட 120 குழாய்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல மேடையோட இடதுபுறம் வலதுபுறம்னு ரெண்டு பக்கமுமே கழிப்பறை வசதிகளை முழுமையா ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது பிளாஸ்டிக் பாத்ரூம் மாதிரி இருக்க அமைப்புல வந்து இடதுபுறம் வலதுபுறமும் இதை அமைச்சிருக்காங்க. இதை தவெக தொண்டர்கள் இதை வந்து பயன்படுத்திக்க முடியும். மருத்துவ வசதியும் செய்யப்பட்டிருக்கு. யாராவது மயங்கிட்டா கூட முதலுதவி கொடுத்துட்டு அவங்கள வந்து வேற கூடுதலா வந்து வேற ஏதாவது மருத்துவ தேவைப்பட்ட ஆம்புலன்ஸ் மூலமா கொண்டு போறதுக்கான ஏற்பாடும் செஞ்சிருக்காங்க. அதே போல வஜ்ரா வாகனம், அதாவது சப்போஸ் ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா காவல்துறை மூலமா பாதுகாப்பு வசதிக்காக வஜ்ரா வாகனங்களும் பயன்படுத்தப்பட உள்ளது. அதே போல தீயணைப்பு துறையினரும் தயாரா இருக்காங்க. இந்த மாநாடு நாளை காலையில இருந்து ஆரம்பிச்சு நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் நடக்கும். தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு 100 அடி கொடிக்கம்பத்துல வந்து கொடியேற்றிட்டு அப்படியே உள்ள வந்துருவாரு. அதுக்கப்புறம் ஒரு 300 மீட்டர் அளவு உள்ள ரேம்ப் வாக்கை வந்து நடந்து காட்டுவாரு. மேடையில மட்டுமே ஒரு 200க்கு மேற்பட்ட சேர் வந்து போடப்பட்டிருக்கு. அவங்க வந்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் மட்டும்தான் அங்க இருப்பாங்க. அதற்கு கீழேயும் அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து இருப்பாங்க. அதற்கு பின்பாக தான் வந்து தொண்டர்கள் இருக்க முடியும். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க லாங்ல இருந்து தான் பார்க்க முடியும். அதே போல தூரமா இருக்க தொண்டர்கள் அதை பார்க்கணுன்றதுக்காக LED திரைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா அவங்க வந்து எளிமையா வந்து பார்க்க முடியும். இப்படியான வேலைகள் வந்து நிறைவடைந்திருக்கு. ஒரு 98% வேலைகள் நடந்து முடிந்த சூழ்நிலையில மாநாடு நாளைக்கு காலையில இருந்து ஒரு திருவிழா கூட்டமாக இருக்கும். தொடர்ந்து கடந்த சில நாட்களாவே தொண்டர்கள் குடும்பம் குடும்பமா இந்த பாரப்பத்தி பகுதிகளுக்கு வந்து பார்வையிட்டு சென்றிருக்காங்க. இந்த சூழ்நிலையை எதிர்பார்த்தபடி நாளைக்கு வந்து மாநாடு நடைபெற உள்ளது. மாநாடு என்ன பேசுவாரு?
அவர் என்ன பேசினாலும் சரி, அப்படிதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு மாற்றம், கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கிறோம்.
வரும்.
நான் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இருந்தோம். ஆனா எனக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு. நாளைக்கு நான் ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போறனால என்னால இங்க வர முடியாது. ஸோ விஜய் அண்ணா மாநாடு நல்லபடியா நடக்கும்னு நம்புறோம். அண்ணனோடது வந்து கெரியர் தான் முக்கியம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க தொண்டருக்கு. நாங்க அதை ஃபாலோ பண்ணி நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போறேன், மாநாடு மிஸ் பண்ணுவேன், லைவ்ல பார்ப்பேன்.
என்ன படிக்க பேசுவார்னு எதிர்பார்க்க பேசணும்.
இப்போ இந்த இன்சிடென்ட் கொஞ்சம் நடந்துச்சுல, இந்த திருபுவனம் கிட்ட ஒரு டெத், அந்த இதை பத்தி கொஞ்சம் பேசுவாங்க. இன்னும் அதுக்கான ரெகக்னேஷனும் சப்போர்ட்டும் நிறைய கிடைக்கும்னு நாங்க நம்புறோம். இனிமே இந்த இன்சிடென்ட் நடக்காம இருக்கிறதுக்கும் நிறைய மக்கள் விஷயம் சொல்லுவாங்க நாங்க நம்புறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.